Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. Friends friends India versus Australia முதல் ஓடிஐ டுமாரோ மார்னிங் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிலையில் ஓடிஐ சீரிஸ் பற்றி ஒரு சூப்பரான அப்டேட் கிடைச்சிருக்கு. நாம எல்லாருக்கும் தெரியும், ஹிந்தியில் நடந்த காஃபி வித் நிகழ்ச்சியில் வெறும் காஃபியை மட்டும் குடித்துட்டு வராமல் ஹர்திக் பாண்டியா அண்ட் கே எல் ராகுல் பெரிய கலவரத்தை இழுத்துள்ளனர். குறிப்பாக பாண்டியா மற்றும் ராகுல் அந்த நிகழ்ச்சியில் பெண்களை மிகவும் இழிவுபடுத்தி பேசியதாக இருவர் மேலும் கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டுள்ளது. குறிப்பாக பாண்டியா என்ன பேசியிருக்கார்னா, பாலிவுட் நடிகைகளிடம் கொஞ்சம் ஜலபுலா சங்கா இருந்தா நல்லா இருக்கும் என்று விளையாட்டாக பேசியுள்ளார். அதாவது கொஞ்சம் அப்படிக்கா இப்படிக்கா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நீங்களே புரிஞ்சுக்குங்க, ஓப்பனா பேச முடியாது. இந்த நிலையில் நாங்கள் பேசியது தவறு என்றும் ஹார்திக் பாண்டியா மற்றும் ராகுல் மன்னிப்பு கேட்டுள்ளனர். ஆனாலும் அவர்கள் மேல் கேஸ் பதிவு பண்ணியவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நேற்று பிசிசிஐ கிரிக்கெட் நிகழ்ச்சியை தவிர்த்து மற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது ஏன் என்றும் இதை பற்றி கே எல் ராகுல் மற்றும் பாண்டியா சரியான விளக்கம் கொடுக்கும் வரை அந்த இருவருக்கும் இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா ஓடிஐ சீரிஸில் இரண்டாவது போட்டி மற்றும் மூன்றாவது போட்டியில் தடை செய்யப்பட்டுள்ளனர். இந்த அதிரடி முடிவுக்கு முக்கிய காரணம் பாண்டியா மற்றும் ராகுல் கேஸ் அடிப்படையில் எப்போது வேண்டுமானாலும் கைதாகலாம். சரி, ஓகே, அந்த சூப்பர் நியூஸ் என்ன என்பதை மிக விரைவாக பார்க்கலாம். கே எல் ராகுல் மற்றும் பாண்டியாவுக்கு பதில் இந்திய அணியில் ரிஷப் பண்ட் மற்றும் Krunal Pandya India versus Australia O D I சீரிஸில் அணிக்கு திரும்ப வாய்ப்புள்ளது. இந்த நியூஸ் இந்திய கிரிக்கெட் தேர்வு குழுவிடமிருந்து சற்று முன் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரி, நீங்க சொல்லுங்க, ஹர்திக் பாண்டியா மற்றும் கே எல் ராகுல் பெண்களை இழிவுபடுத்தி பேசியதற்கு கொடுக்கும் தண்டனை சரியா என்றும் அல்லது இந்த பனிஷ்மெண்ட் ரொம்ப ஓவர்னு சொல்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் டுமாரோ மேட்ச் இந்திய டீம் லெவனில் ஹர்திக் பாண்டியா இடம் பிடிச்சிருக்கார். அந்த தேர்வில் டுமாரோ மேட்சில் மாற்றம் செய்யப்படுமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் தற்போது கிடைத்த அப்டேட், ஹர்திக் பாண்டியாவுக்கு பதில் குருணால் பாண்டியா அல்லது ஃபாஸ்ட் பவுலர் தேர்வு செய்யப்படலாம் என்று ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. சரி, நீங்க சொல்லுங்க, பாண்டியா மற்றும் ராகுலுக்கு பதில் இந்திய அணிக்கு யார் திரும்பினால் சிறப்பாக இருக்கும் என்றும் உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.